Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. விசுவாசத்தினாலே அவர்கள் வாக்குதத்தங்களை பெற்றார்கள். மேகம் போன்ற திரளான வாக்குதத்தங்கள் கர்த்தர் பரிசுத்தவான்களுக்கு அருளியிருந்தார். அவர்கள் வாக்குதத்தங்களை பெற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, பெற்றுக்கொண்ட வாக்குதத்தங்களை நிறைவேற்றிக் கொள்ள தங்களில் விசுவாசத்தை வளர்த்து கொண்டனர். அப்படி என்றால் பெற்றுக்கொண்ட வாக்குதத்தங்கள் நிறைவேற நமக்கு தேவைப்படுவது விசுவாசம் என்பதை இங்கே எபிரேயர்களுக்கு பவுல் குறிப்பிட்டு எழுதுகிறான். ஆகவே பெற்றுக்கொள்ளுவதில் மட்டுமல்ல, வாக்குதத்தங்களை நிறைவேற்றிக் கொள்ளுவதும் ஆவிக்குரியவனின் அடையாளமாய் இருக்கிறது. மேலும் தேவன் ஒரு காரியத்தை நமக்கு செய்ய வேண்டுமெனில் அவர் நம்மீது பிரியமாய் இருக்க வேண்டும். ஆகவேதான் இதே அதிகாரத்தில் பவுல் விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம் என வலியுறுத்தி எழுதுகிறான். காலேப் கூறும் பொழுது கர்த்தர் நம்மில் பிரியமாய் இருந்தால் அதை எளிதில் சுதந்திரித்துக் கொள்ளலாம் என கூறியிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோமே. ஆகவே கர்த்தர் தந்த வாக்குதத்தங்களை அவர் நிறைவேற்றுவதற்கு, அதை நமக்கு நிறைவேற்ற நம்மீது பிரியமாய் இருப்பதற்கு பாலமாய் அமைவது விசுவாசம். அத்தகைய விசுவாசத்தை நம்மில் வர்த்திக்க செய்வோம். கர்த்தர் நம்மீது பிரியம் கொண்டு நாம் பெற்ற அனைத்து வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்ற காண்போம். God bless you abundantly.